எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore சரவணம்பட்டி கீரணத்தம் ஐடி பார்க் பக்கத்தில் நிறைய பேர் வீடு பார்த்துட்டு இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் Coimbatore மேட்டுப்பாளையம் ரோடு துடியலூருக்கு பக்கத்துலையும் வீடு பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த ரெண்டு லொக்கேஷனுக்குமே சென்டரா பக்கமாக இருக்கிற மாதிரி ஒரு லொக்கேஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆமாங்க, நம்ம IDIKARAIயில Gem Garden அப்படிங்கிற ஏரியால ஒரு வடக்கு மேற்கு சைட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான two B H K house பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்ல ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்ல இருக்கு. வாங்க இந்த வீட்டை பத்தி தெளிவா இந்த வீடியோல பார்த்துலாம். வீடியோக்குள்ள போலாம் வாங்க. இந்த வடக்கு மேற்கு கார்னர் சைட்ல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த அழகான வீட்டோட எலிவேஷன் வந்து பாத்தீங்கன்னா அட்டகாசமா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஒரு டெக்ஸ்சர் பெயிண்டிங், அது பாக்ஸ் டைப்ல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த டெக்ஸ்சர் பெயிண்டிங் கொடுத்துருக்காங்க. அதுல சென்டர்ல ஒரு லைட் பாயிண்டிங், அதே மாதிரி வீட்டோடைய வடமேற்கு மூலையில மேல் கையில வந்து க்ரூ காடி கொடுத்துருக்காங்க. எலிவேஷன்ல சன்செட் ப்ரொஜெக்ஷன், ஃப்ரண்ட்ல Car Parking ஏரியாவோட சன்செட் ப்ரொஜெக்ஷன், மேல அந்த பாக்ஸ், அந்த பார்டர் ப்ரொஜெக்ஷன் எல்லாமே அட்டகாசமா வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு எம்எஸ் கேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேசர் கட்டிங் டிசைனோட அட்டகாசமா கொடுத்துருக்காங்க. இந்த காம்பேக்டான அழகான வீட்டுக்கு Car Parking வந்து ரொம்ப அழகா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. Car Parking வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஃபீட் லென்த் வந்துருது, டென் அண்ட் ஹாஃப் ஃபீட் வந்து வித்து வந்துருது. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு செடான் டைப் கார் நிறுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் Car Parking ஏரியால லைட்டிங் பாயிண்ட் இந்த பாத்தீங்கன்னா சன்செட் கீழே இறக்கி மழை தண்ணியெல்லாம் உள்ள வராத மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி Car Parking வால் டைல் எல்லாமே ரொம்ப அட்டகாசமா ஒரு பிரைட்டா ஒரு பார்டர் வர மாதிரி லைட் கலர்ல வர மாதிரி ஒரு ஃபோர் பை டூ டைல்ஸ்ல வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ஒரு விண்டோ வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஃபீட்டுக்கு வந்து ஒரு விண்டோ ஓப்பனபிள் விண்டோ போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கீழே எல்லாமே வந்து நல்லா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் போட்டு அட்டகாசமா போட்டிருக்காங்க. போர்வெல், யூஜி சம்பு எல்லாமே இங்கேயே வாஸ்து பிரகாரம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள போய் வீட்டோட ரூம் சைசஸ் உள்ளெல்லாம் எந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கறது தெளிவாக பார்த்துடலாம் வாங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் வந்து பாத்தீங்கன்னா டீக் ஃப்ரேம், டீக் ஷட்டர்ல போட்டிருக்கு. நல்லா நீட்டா வந்து கார்விங் டிசைன் எல்லாம் அழகா கொடுத்து ஆன்டிக் லாக்ல பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப் வந்து பாத்தீங்கன்னா கிரானைட் போட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து லேயிங் பண்ணி நோசிங் பண்ணி அட்டகாசமா வந்து லே பண்ணியிருக்காங்க. வீட்டோட உள்ள போய் உள்ள ரூம் சைசஸ் எல்லாம் பார்த்துடலாங்க. நம்ம வந்து வீட்டோட மெயின் என்ட்ரன்ஸ்ல இருந்து லிவிங் ரூம் ஏரியாவுக்கு வந்துட்டோம். லிவிங் ரூம் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பை டென் அப்படிங்கிற அளவுல வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லிவிங் ரூமோட ஃப்ளோரிங் வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஒயிட் அண்ட் பிளாக் பார்டர் கொடுத்து அட்டகாசமா வந்து லே பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ள ஒரு நல்ல வெளிச்சத்தை தருது. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டோடைய டிவி யூனிட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து கபோர்ட்ல வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஒயிட் கலர்ல ஒரு white plus elephant grey colour கலந்த மாதிரி அந்த க்ரூ காடிஸ் வரக்கூடிய டிசைன் பிளஸ் இந்த எம்டிஎஃப் போர்டு, அந்த ஸ்டோரேஜ் இதெல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வீட்டோட ஃபால் சீலிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரீன் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர் வந்து அந்த ஒயிட்டுக்கு நல்லா ப்ரொஜெக்டா கலர் வந்து நல்லா எடுத்து காட்டுது. எல்லா ஏரியாலையுமே வந்து உங்களுக்கு ஸ்பாட் லைட் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் வந்து ப்ராப்பரா வந்து உள்ள வென்டிலேஷன் வர மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டோடைய மேல் கையில வந்து பாத்தீங்கன்னா ப்ரேயர் ரூம் வந்து கபோர்ட்ல வந்து பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த கபோர்ட்ல வந்து உள்ள கிரானைட் செல்ஃப் எல்லாம் கொடுத்து அட்டகாசமா வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வீட்டோட லிவிங் ரூம் ரொம்ப அழகா இருக்கு. இந்த காம்பாக்டான ஹவுஸ்க்கு தகுந்த மாதிரி லிவிங் ரூம் இருக்கு. வீட்டோட கிச்சனை பத்தி தெளிவா பார்த்துடலாம் வாங்க. கிச்சனை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த வீட்டோட லிவிங் ரூம்ல இருந்து கிச்சனுக்கு ஆக்சஸ் பண்ற கேப் வந்து பாத்தீங்கன்னா ஆறு அடிக்கு கேப் விட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து வால் பேனலிங் பண்ணியிருக்காங்க.
ஒரு எலிஃபென்ட் கிரே கலரில் பேனலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. கிச்சனுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு எட்டு கிச்சன் கம் டைனிங்கோட வந்துருது. உங்களுக்கு டைனிங் ஏரியாவில் நல்ல ஒரு விண்டோ வந்து M S with grill U P V C sliding டைப்போட Windows வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சனில் நீங்கள் சமைச்சு இங்கேயே வந்து சாப்பிட்ற மாதிரி டைனிங் ஏரியாவும் கொடுத்துட்றாங்க. கிச்சன் கம்ப்ளீட் எல்லாமே வந்து உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்கு. எல்லாமே வந்து ட்ரா ஸ்டோரேஜ் ஏரியா எல்லாமே பக்காவாக கொடுத்து ஒரு நல்ல மெட்டீரியலில் வந்து இன்டீரியர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் ஹேண்டில்ஸ் போட்டிருக்காங்க இன்டீரியரில். கிச்சனுடைய டேபிள் டாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரானைட் லே பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல சிங்க் கொடுத்துட்றாங்க. கபோர்டு அதே மாதிரி உங்களுடைய திங்ஸ் எல்லாமே குக்கிங் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கிற மாதிரி கபோர்டு வந்து உங்களுக்கு அட்டகாசமாக வந்து கொடுத்துட்றாங்க. மேலே லாஃப்ட் எல்லாமே வந்து கவர் பண்ணி கொடுத்துட்றாங்க. கிச்சனுடைய சீலிங் அளவுக்கு வந்து வால் டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்கு. ஸோ செல்ஃப் வந்து தேவையான அளவுக்கு கொடுத்துருக்காங்க. Fan point, mixie point, light point எல்லாமே, அக்வா கார்ட் பாயிண்ட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இந்த கிச்சனில் வந்து கொடுத்துருக்கு. ஸோ வீடு ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து ரெண்டு கோட்டு உங்களுக்கு எமல்சன் அடிச்சிருக்கு, ஒரு கோட்டு ப்ரைமர் பண்ணியிருக்கு. பெயிண்டிங் ஒர்க் அட்டகாசமாக நல்லா மைல்டாக நல்லா வீட்டுக்கு வெளிச்சமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சன்ல இருந்து நீங்கள் வெளியே வந்து போய்க்கிற மாதிரி வந்து ஒரு அவுட்லெட் கொடுத்துருக்காங்க. அது வந்து எம்எஸ் ஸ்டீலில் வந்து உங்களுக்கு கொடுத்து நல்லா சேஃப்டியாக வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த காம்பேக்டான வடக்கு மேற்கு கார்னர் சைட்டில் கிச்சன் லிவிங் எல்லாமே அட்டகாசமாக வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். வாங்க மாஸ்டர் பெட்ரூம் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மாஸ்டர் பெட்ரூமுடைய டோர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியல் போட்டிருக்காங்க. சால்வுட்ல வந்து ஃப்ரேம் போட்டிருக்கு. ஆன்டிக் லாக் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸ்ல வந்து உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. வீடு ஃபுல்லாவே வந்து யூனிக்கா வந்து உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. எங்கேயுமே சொதப்பல. அந்த ஒயிட் கலர் வந்து வீட்டுக்கு நல்லா வெளிச்சமா எடுத்து காட்டுது. அதே மாதிரி பெட்ரூம்ல ரெண்டு விண்டோவுமே வந்து வாஸ்து பிரகாரம் உங்களுக்கு நல்லா காத்தோட்டமா இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம்ல வந்து இந்த பிங்க் கலர் பெயிண்டிங்குமே அந்த லைட் ஐவரியுமே நல்லா வந்து உங்களுக்கு ஆப்போசிட் கலரா இருக்கிறதுனால நல்லா வீட்டுக்கு பார்த்தாவே லுக்கா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல கபோர்டு ஒர்க் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ கபோர்டு ஒர்க் எல்லாமே உங்களுக்கு அட்டகாசமாக நீங்கள் உள்ள ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கிரானைட்லேயே வந்து உங்களுக்கு செல்ஃப் கொடுத்து அட்டகாசமாக டோர் போட்டிருக்கு. அதே மாதிரி மேலே லாஃப்ட்டும் எல்லாம் உங்களுக்கு கவர் பண்ணி கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. இந்த வீடு விற்றதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல்ஸ் வந்து ஃபிட்டிங்ஸ் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்மால் பெட்ரூம் பற்றி பார்த்துடலாம். இந்த வீட்டோட கிச்சன் கம் டைனிங் ஏரியாவிலிருந்து நீங்கள் ஒரு சின்ன ஃபோயர் ஏரியா மாதிரி வருது. அதில் ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் பாத்ரூம் டாய்லெட் வந்துருது. அதை தாண்டி வந்து ஒரு டோர் ஓப்பன் கொடுத்தோம்னா ஸ்மால் பெட்ரூம் வந்துருது. ஸ்மால் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டென் பை எயிட் அப்படிங்கிற அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. இதுலேயும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, மேலே அட்டாளி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு எல்லாமே வந்து டோர் ஃபிக்ஸ் பண்ணி அட்டகாசமாக போட்டிருக்காங்க.
ஸோ கபோர்டு ஒர்க்கெல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் வந்து இந்த ஸ்மால் பெட்ரூம்லேயும் ஒரு விண்டோஸ் வந்து வந்துருது உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட ஹாலு, பெட்ரூமு, கிச்சன் எல்லாமே தெளிவாக பார்த்துட்டோம். இந்த வீடு வந்து வடக்கு மேற்கு சைட்டில் கார்னர் சைட்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் built up area. இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒம்பது லட்ச ரூபா வருது. நெகோஷியேட் பண்ணிக்கலாம். ஸோ Coimbatore ல ஹார்ட் ஆஃப் the Saravanampatti, Thudiyalur இந்த ரெண்டு லொக்கேஷனுக்கு நியராக பார்க்குறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிடிசிபி அப்ரூவலில் இந்த வீடு வந்து கட்டியிருக்கிறதுனால இதுக்கு வந்து நீங்கள் பேங்க் லோனும் போய்க்கலாம். Compound wall, U G sump, septic tank, electricity எல்லாமே இந்த வீட்டில் அவைலபிள் இருக்குது. ஸோ வே தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இமீடியட்டாக இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொந்தமாக்குங்க. நன்றி.